FeTNA என்பது Federation of Tamil Sangams of North America. தமிழின் பால் பற்றுக்கொண்ட அனைத்து தமிழ் சங்கங்களையும் இணைத்துக் கொண்டு செல்லும் ஒரு அமைப்புதான் FeTNA. வட அமெரிக்கா முழுவதும் செயல்படும் தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பாக செயல்படுகிறது FeTNA. வட அமெரிக்கா முழுவதும் உள்ள தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழ் மொழியின் பெருமை, தமிழர் கலை, பண்பாட்டு மரபு, இலக்கியம், கலாச்சாரம், சமூகம், கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கான மேடையாகவும் தமிழர்களுக்கு ஒற்றுமை மற்றும் வலிமை சேர்ப்பதையும் நோக்கமாக கொண்டு பயணிக்கிறது இவ்வமைப்பு. இந்த FeTNA அமைப்பு 1987ஆம் ஆண்டில் டெல்வர் வேலி தமிழ் சங்கம், வாஷிங்டன் மற்றும் பால்டிமோர் தமிழ் சங்கம், நியூயார்க் தமிழ் சங்கம், இலங்கை தமிழ் சங்கம், ஹாரிஸ்பர்க் தமிழ் சங்கம் ஆகிய 5 சங்கங்களால் தொடங்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு வசந்தத்தில் பிலடெல்பியாவின் அருகில் 400க்கும் மேற்பட்ட தமிழர்களின் பங்கேற்புடன் ஒரு முக்கிய பதிவேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதுபோன்று உலகத் தமிழர்களிடையே ஒற்றுமையை வளர்க்கும் நோக்கத்துடன் பல்லாயிரம் பேருடன் வருடாந்திர மாநாடுகளை கடந்த 38 ஆண்டுகளாக ஏற்பாடு செய்து நடத்தி வருகிறார்கள். FeTNA அமைப்பின் மூலம் கலை, கலாச்சாரம், கல்வி, வணிகம் போன்ற துறைகளில் பல்வேறு நிகழ்வுகளை நடத்தியுள்ளார்கள். தமிழர்களுக்காக சுனாமியின் போது உதவி, கும்பகோணம் தீ விபத்தின் போது உதவி, கோவிட் காலத்தில் உதவி என தொடர்ந்து அவசர கால உதவிகளையும் FeTNA செய்துள்ளது. தமிழர்களின் அடையாளத்தை உலகளாவிய மேடையில் உயர்த்தும் பாலம்தான் FeTNA அமைப்பு.
வட அமெரிக்க தமிழர்களின் முகமாக இருப்பதுதான் வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவை. தமிழர்களுக்கான களம் அமைத்துக் கொடுக்கவும், தமிழரின் மேம்பாட்டுக்கு வழிவகுக்கவும் 70க்கும் கூடுதலான தமிழ் சங்கங்களை ஒரு குடைக்கும் கீழாக கொண்டு செயற்பட்டு வருகின்றது பேரவை. பேரவையில் 38வது ஆண்டு தமிழ் விழா கரோலினா தமிழ் சங்கத்துடன் இணைந்து வட கரோலினா மாகாணத்தின் ராலே நகரில் எதிர்வரும் ஜூலை 3, 4, 5 ஆகிய நாட்களில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார், தோழர் ரா நல்லக்கண்ணு ஆகியோரின் நூற்றாண்டு விழாவாகவும் இடம்பெற உள்ளது. விழாவில் தமிழிசை, வாகீசனின் துள்ளிசை, மக்களிசை டி இமான் அவர்களின் இன்னிசை இரவு, சிரிப்பு நிகழ்ச்சி, இயல், இசை, நாடகம், நாட்டிய நிகழ்ச்சிகள், வீரமிகு மருதபாண்டியர் நாடகம் என பலவும் இடம் பிடிக்கின்றன. சிலம்பம், உருமி, மேளம், பறை உள்ளிட்ட பல்வேறு மரபு கலைகள், அறிவரங்கம், பட்டி மண்டபம், இலக்கிய வினாடி வினா, பன்னாட்டு திரைப்பட விழா, விளையாட்டு திருவிழா, தொழில் முனைவோர் மாநாடு, சினிஸ்டார் நேரம் என பல பல சிறப்புகளுடன் ராலே கன்வென்ஷன் சென்டரில் 3 நாட்கள் கோலாகல திருவிழா. தமிழால் இணைவோம், தமிழராய் வாழ்வோம். மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அனைவரும் வாரீர் வாரீர். விழாவில் உங்களுக்கான இடங்களுக்கு இன்றை பதிவு செய்திடுவீர். www.fetna.org. நன்றி.